அன்புக்குரியவர்களே, லிபிய மக்களுடைய எழுச்சிக்காக பாடுபட்டவர் தான் விடுதலை போராளி உமர் முக்தார். மிகச்சிறந்த இஸ்லாமிய பணியை ஆற்றியதோடு மட்டுமல்லாமல் ஜிஹாதிலே போர்க்களத்திலே எதிரிகளை திணறடிக்க செய்பவர். அது மட்டுமல்ல, கொரில்லா யுத்தத்திலே மிக சிறந்த தளபதி. அவரை வலைவீசி தேடுறாங்க. கடைசியில பொறி வைத்து உமர் முக்தார் அவர்களை பிடித்து விடுகிறார்கள். இத்தாலிய அரசாங்கம் அவருக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? தூக்கு தண்டனை. அங்க தூக்கு தண்டனைக்கு நாள் குறிச்சாச்சு, நேரமெல்லாம் குறிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி அந்த இத்தாலிய உயர் அதிகாரி உமர் முக்தார்ட்ட வர்றார். உமர் முக்தார் அவர்களே, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தரேங்க, நீங்க ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும், நீங்க விடுதலை பெற்று விடுவீர்கள். என்னன்னு கேட்கிறார் உமர் முக்தார் அவர்கள். அப்ப இவர் சொல்றாரு, நீங்க உங்க கையால ஒரு கடிதம் எழுதிருங்க. என்ன கடிதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முஜாஹிர்களே, அதாவது போராளிகளே, அங்க போராடிட்டு இருக்காங்கல்ல, உங்க போராட்டத்தை கைவிட்டுருங்க, இனிமே அதெல்லாம் செய்யாதீங்க, நீங்க அடங்கி போய் விடுங்க அப்படின்னு உங்க கையால ஒரு கடிதம் எழுதுங்க. நீங்க அந்த கடிதத்தை எழுதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விடுதலை கொடுத்து விடுவோம். அது மட்டுமல்ல, நிறைய பணம் தருவோம், பதவி தருவோம், எங்களோட நீங்க அரசாங்கத்துல ஒரு முக்கியமான அந்தஸ்தை நீங்கள் வகிக்கலாம் அப்படின்னு ஆசை காட்டுறாங்க. உமர் முக்தார் அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? அஷ்ஹதான் லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரல் இருக்கு பாத்தீங்களா, இறைவனுக்கு சான்று சொல்லக்கூடிய இந்த விரலால் இறைவனுக்கு மாற்றமாக கடிதம் எழுத முடியாது. சத்தியத்திற்கு மாற்றமாக அசத்தியத்திற்கு துணை போங்கள் என்று கடிதம் எழுதுவதை என் விரல்கள் ஒருபோதும் செய்யாது அப்படிங்கிறார். இவ்வளவு பெரிய நம்பிக்கை பாருங்க. ஆக தன்னோட உயிரே போக போகுது, தூக்கு தண்டனை நிறைவேற்ற போறாங்க. அப்படி இருந்தும் கூட அந்த கடைசி தருணமாக இருந்தாலும் கூட இஸ்லாத்துக்கு மாற்றமாக நடக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியா சொன்னார் பாத்தீங்களா. அது மட்டும் இல்ல, பதவி தரேன்றாங்க, பணம் தரேன்றாங்க, நிரந்தரமான விடுதலைன்றாங்க, சொகுசான வாழ்க்கைன்னு ஆசை காட்டுறாங்க, அனைத்தையும் தூக்கி எறிகிறார். ஆக உண்மையான போராளிகள், குரானை உள்வாங்கி கொண்டவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். உமர் முக்தார் அவர்கள் கடைசி வரை ஒரு போராளியாக இருந்தார். அது மட்டுமல்ல, சிறார்களுக்கு, சின்ன சிறுவர்களுக்கு குரானை ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியராகவும் திகழ்ந்தார்கள் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.